இருக்கல
திராசு எடுக்கலையா? ஐயோ,
திராஸ் ரவுண்டு கொடுப்பாருல்ல,
ரவுண்டு இதுன்னா ஈஸியாக தூக்கிக்கலாம்ல, எடுத்துட்டு வாங்க.
ரவுண்டு நம்ம கிட்ட இருக்குல்ல, அவங்க கிட்ட இருக்குல்ல.
ரவுண்டு இருக்குடி தங்கம்.
அவர் கம்ப்யூட்டர் கிளாஸ் கேட்பாரோ?
ஆ, கம்ப்யூட்டர் திராசு கெடுத்தாருன்னா
மனுஷன் வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுது. சரி,
இங்கே இருங்க. இன்னைக்கு வீட்டில் இருக்கலான்னு இருந்தோம். சரி, நாளைக்கு இருந்துட்டு நாளை கழிச்சு வியாபாரத்துக்கு போகலான்னு இருந்தோங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு விழி வந்துருச்சு. மணியே மணியின் ஒளியேங்கிற மாதிரி. முறைக்காதடி தங்கம், சின்ன பிள்ளை மாதிரி கோச்சுக்கிறாருமா. சின்ன பிள்ளை இதே ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு லீவ் ஆக்கிட்டு திருப்பி போங்க அப்படின்னு சொன்னால் கோவப்பட்டுக்கிட்டு நிற்பா பாத்தீங்களா, அந்த மாதிரி கோச்சுக்கிறாரு. இப்போ நான் என்ன சொன்னேன், நாளைக்கு வீட்டில் தானே இருக்க போகிறோம், மூணு மணிக்கு மேலே தான் லைவ் போக போகிறோம். கரண்ட் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் வருமா. கரண்ட் இல்லாமல் லைவும் போக முடியாது. ஏன்னா கம்ப்யூட்டர் ஐடியில் லைவ் போகலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதில் ஏன்னா சிம்மா ஃபோனுக்கு சிம்மு கூட இல்லைங்க. எங்கள் கூத்தை பார்த்து என்ன வச்சுக்கோங்க, பறக்க பறக்க.
சிம் எல்லாம் தேவையில்ல. ஆமா, சிம் இல்லாதனால வைஃபைல தான் போகணும். வைஃபை இங்க கரண்ட் இல்ல.
ஆமாம், அதனால சரி இல்லை நம்ம இந்த சேனலில், அதாவது சாந்தா எழுபத்தி நாலு அறுபத்தொம்போதில் போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கூப்பிட்டுட்டாங்க. சரி, என் எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி லைவ் நம்ம வர்றது கன்ஃபார்ம் தான். எந்த சேனல்லனாலும் அஞ்சு மணிக்குனாலும் வந்துடுவோம். ஆ ஆமாடி தங்கம்.
ம்,
சரி, நமக்கு அதனால் அந்த வீட்டுக்கு மட்டும் போவோம். என்ன வச்சுருக்கோம் ஏது வச்சுருக்கான்னு தெரியல. ஒரு சாக்கு பிளாஸ்டிக் குப்பியை வச்சுக்கிட்டு நானூறுரூவா ஓட்டத்துக்கு கூப்பிட்டுருக்கிறாரான்னு தெரியல. அது போகணும். இப்போ நம்ம கருப்பூருங்கிற இடத்துக்கு போகணும். வல்லுவாடி கருப்பூர் நம்ம கூட்டிகிட்டு போயிருக்கோம் பார்த்தீங்களா உங்களெல்லாம். எங்கே கூட்டிகிட்டு போக போனால் எங்கள் வந்து எங்க
எங்கம்மா நீ கூட்டிட்டு போன? நீ தான் எங்களை மலேசியா வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டியம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம், அப்போ வந்திருக்கீங்க.
ம்,
அங்கே தான் நம்ம இப்போ போக போகிறோம் வியாபாரத்துக்கு. மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிங்க. ஓ, பன்னெண்டு மணிக்கு வியாபாரத்துக்கு போவோம். அன்றைக்கி ரெண்டு மணிக்கு போ.
ரெண்டா மணி ரெண்டரைக்கு மேலாச்சுமா.
ஆ, மூணு மணியா போதா?
ம்,
ஐயையோ, நாலரை நாலரைக்கு லைவுக்கு வரணுமே. வேகமா வண்டி எடுக்கடியே.
லைவ் இன்னைக்கு அப்படியே முடியலனாலும் வியாபார கட்டில வச்சு லைவ் ஆன் பண்ண வேண்டியதான் போ.
ஆமாம், நெட்டு கிடச்சுன்னா அங்கேயே வச்சு போட்டுருவோம். இன்னைக்கு இன்னைக்கு எங்கள் கோலத்தில் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அல்ல நெல்லடி தங்கா.
ஆமா ஆமா.
ஆ சரி, வண்டி எடுக்கட்டும். நமக்கு இன்னைக்கு என்ன கடவுள் அளந்திருக்காரு, அளந்தனால தான் கூப்பிட்ருக்காங்க பார்த்தீங்களா? ஆமாம், வாங்க போகலாம்.
என்னம்மா? ஐயோ, இதுல பார்த்தா காக்கி சட்டையை போடாமலே போய்கிட்டு இருக்கிறேன் பாத்தியா? ம், எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன், கீழே வச்சேன், அதை எடுத்து போடாமலே போய்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, காக்கி சட்டை எடுக்கலையா? ஆ, இங்கே தானே ரோட்டில் தானே வியாபாரத்துக்கு போலாங்க. ஒரு வீட்டுக்கு போகிறோம், அதனால காக்கி சட்டை வேண்டாம். இதுல ஏதாவது சொல்லிடாம, அதெல்லாம் ஏதாவது சொல்லிடாம.
அப்படி இல்ல, ஒரு வீட்டுக்கு போறேன் பாருங்க.
ஆ,
இதுதான் நம்ம சொந்த வண்டினால வர்ற ஒரு நன்மை இது. இப்போ ஒரு வீட்டுல தான் கூப்பிட்டுருக்காங்க, சரி ஓகே, சொந்த வண்டினால சரி கிடைச்சது போதும்னு எடுத்து போட்டுக்கிட்டு வந்துருவோம் நம்ம வண்டின்னு. இதே நம்ம வாடகை வண்டி கூப்பிட்டு ஏத்தனோம்னாக்கா அதை போ வாங்கி வச்சுட்டு எப்படியும் வாடகை வண்டிக்கு முதலாகாது. நாலு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வேற வீட்டுல தான் வியாபாரம் பார்த்து தான் ஏத்துற மாதிரி இருக்கும். இதுதான் நம்ம சொந்த வண்டி இருக்கிறதுனால ஒரு மச்சம்.
சொந்த வண்டியை வச்சு மச்சமும் இருக்கு, அதே சமயம் சொந்த வண்டியை வச்சு கொஞ்சம் இடங்க இடைஞ்சலும் இருக்கு. எப்படின்னா ஒரு நாள் ஒரு வாரத்துல ரெண்டு நாள் தான் வேலைக்கே போயிருக்கோம். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வேலை வந்துடும். அந்த வண்டிக்கு வேலை வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா வண்டிக்கு வேலை வந்துடும். அதே நம்ம கூலி வண் கூலி வண்டியை கூப்பிட்டுருந்தோம்னா அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிருக்காது. மூணு நாளைக்கு ஒரு காலம் கூடி போனால் ஒரு ஐநூறுரூவா வண்டி கூலியோட முடிஞ்சிருக்கும். எல்லாம் அதான் லாபமும் இருக்கு நஷ்டமும் இருக்கு.
ஆமா ஆமா, அது நம்ம வந்து வண்டி யூஸ் பண்றதை பொறுத்து.
ஆமா
வண்டி வர்றது வரத்தான் செய்யும், போறது போகத்தான் செய்யும். இதெல்லாம் பார்த்தா முடியுமா?
ஆமா ஆமா,
கூப்பிட்டுருக்காரு, போய் பார்ப்போம். கிடைச்சது சரி. ஒரு சாக்கு பிளாஸ்டிக்கை கொடுத்துப்புட்டு போங்கடா இதுக்கு தாண்டா கூப்பிட்டேன்னு சொல்றாரோ என்னமோ தெரியல, என்ன செய்யறாரோ பாப்போம் வாங்க.
சும்மாரியே மனுஷனை பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிளாஸ்டிக் குப்பி ஒரு சாக்கு போயிட்டு அஞ்சு சாக்கு பிளாஸ்டிக் குப்பி கிடைச்சாலுமே ஒண்ணும் கிடைக்க போறது கிடையாதுங்க.
ஒரு சாக்கு பிளாஸ்டிக் பாட்டில் கொடுத்தாக்க மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு கிலோ இருக்கும். அஞ்சு சாக்கு கொடுத்தா பத்து கிலோ, கொண்டு வந்து கொடுத்தா நூறு ரூபாய்க்கு உள்ளதே இருக்கும்.
ஆமா, நம்ம வீட்டுக்காரவங்களுக்கே எப்படி பார்த்தாலும் கொடுக்கணும். ஒரு அஞ்சு கிலோ பிளாஸ்டிக்னா ஐம்பது ரூபா கொடுக்கணும்.
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சொல்லு, ஐம்பது ரூபா கொடுத்தாலும் ஐம்பது ரூபா. அப்ப வண்டி வாடகை கொஞ்சம் தூரம் தான் போகணும் இன்னைக்கு.
இல்லைன்னா எட் ஆமா எட்டு ரூபா வச்சு எடுத்தோம்னா எண்பது ரூபா கொடுக்கணும். அஞ்சு கிலோ பிளாஸ்டிக்னா நாற்பது ரூபா கொடுக்கணும். இங்க கடையில் நமக்கு பன்னெண்டு ரூபா தான் பிளாஸ்டிக் விலையே. என்ன செய்ய, சரி வாங்க, என்ன மாதிரி இருக்கும் நம்புவோம் அன்னைக்கு எப்படி. அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா நீங்க பிறக்கும் போது எடுங்கக்கா, நீங்க சும்மா எப்படி சொல்றது, நீங்க எடுத்து சாக்காக்கிட்டு வண்டியில போட்டதுக்கு அப்புறம் வீடியோ எடுக்கிறீங்க, அதை கேட்கலக்கா நாங்க. நீங்க வீட்டை சுத்தி பிறக்கும் போது எடுங்க, நீங்க எப்படி வாங்கி அவங்கள்ட்ட பேசி வாங்கி எப்படி சாக்காக்கி ராஜானை எப்படி உள்ள திணிக்கிறீங்க அதை எடுங்க. அது தெரிஞ்சதை நாங்க பார்த்துட்டோம், இதை எடுங்கன்னு இருக்கீங்க. வீட்டுக்காரவங்க சம்மதிச்சு அவங்க மண்டையை எடுக்காம நாங்க பிறக்கிறத எடுக்கிறோம். ஓகேங்களா? என்னங்க
ஆமா ஆமா, அதே சில பேரு எதனாலன்னா இங்க வந்து இந்த திருட்டு திருடு அந்த மாதிரி திருடு போயிடுச்சுன்னா சொன்னாங்கல்ல, அதனால அதுல மெயினா நியூஸ்ல போட்டது வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து பகல்ல போய் வீடியோ எடுத்து வச்சுட்டு அடையாளத்துக்காக மறுநாள் காலையில போய் நைட்டு போய் திருடிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னனால வீடியோ எடுத்தா இப்ப வீட்டுக்காரங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. நானும் என்ன நினைச்சேன்னா, நாளைக்கு ஏதாவது ஒரு அந்த வீட்டுல நம்ம இல்லாம வேற திருட்டு போனாலும் இவங்க தான் வீடியோ எடுத்தாங்க நம்மளை புடிச்சுக்குவாங்களோன்னு ஒரு பயம் வேற. அதனாலதான் ட்ரை பண்ணுவோம். ஓகேவா?
உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா? ஓகேங்க. உங்களுக்கு ஏரியாவை பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் நம்ம எங்கே வியாபாரத்துக்கு வந்திருக்கோம்னு. பார்த்தீங்களா, வெறும் ஃபாரஸ்ட் இதான் ரோடு. வாடி போன மச்சான் திரும்பிச்சான் பூமணத்தோட.
அரை மொள கோமணத்தோட அந்த மாதிரி வியாபாரம் இல்ல அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. வியாபாரம் ஏதோ பரவாயில்லாம கொடுத்துட்டாங்கங்க. வந்ததுக்கு ஏதோ கூலி கிடைக்கிற மாதிரி வியாபாரம் கொடுத்துருக்குறாங்க. நாங்களும் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கிறோம். வீட்டை பக்கம் பார்த்து
அந்த சேட்டன் சொன்னாரு, சாந்தா வீட்டுல இருந்து நம்ம போன் போட்ட உடனே முந்நூறு ரூபா கிடைக்குமா சேட்டா, நான் இங்கே அவ்வளவு தூரம் வந்தா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. முந்நூறு போயிட்டு ஆயிரம் கிடைக்கும் சாந்தா உங்களுக்கு அப்படி அப்படின்னு சொன்னாரு.
ஆயிரம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல.
அவர் சொன்னாரு, அந்த வீட்டுக்காரர் சொன்னாரு.
ஆமா, கிடைக்கிறது கிடைக்கட்டும்.
நமக்கு ம்
ஆமா, என்னம்மா அது?
நமக்கு என்ன எப்படி சொல்றது, வண்டி கூலி போக ஒரு முன்னூத்தம்பது ரூபா கிடைச்சிட்டா கூட இன்னைக்கு மத்தி மீனுக்கு ஆயிக்கிறமே நினைச்சுக்க வேண்டியதே.
ஆமா, இப்ப வீட்டுல இருந்தாலும் அது கிடைக்க போகுதா? இல்ல இல்ல, சரி ஓகே, கிடைக்கிறது கிடைக்கட்டும். என்னங்க, நல்ல ஃபாரஸ்டுக்குள்ள தாங்க. இந்த ஃபாரஸ்ட்ல நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. இந்த ஃபாரஸ்ட்லாம் நாங்க அடிக்கடி வர்ற ஃபாரஸ்ட் தான். வள்ளுவாடி, கருப்பூர், ஓடப்பள்ளம் இந்த பாகத்துல தான் நாங்க வருவோம்.
எங்களோட சேர்ந்து நீங்களும் வியாபாரம் பார்த்துக்கிட்டே வர்றீங்க. என்னங்க
கேரளா வயநாட்டை வந்து சுத்தி பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நீங்க சுத்தி பார்க்க நல்ல நல்ல இடம் நாங்க சுத்தி காமிக்கல, நாங்க வியாபார காட்டுல சுத்தி பார்க்குற இடத்த உங்களுக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதுவே நல்லா இருக்குன்னு இப்ப எங்க அம்மாவே நிறைய பேர் சொல்றாங்க. என்னன்னா இப்ப வீட்டுல இருக்கனால, கடை இல்லாம வீட்டுல இருக்கிறதுனால அடிக்கடி உங்க வீடியோ பார்க்கும்போது நல்ல இயற்கை காட்சிகளோடு நீங்க சுத்தி காமிச்சிட்டு வியாபாரத்துக்கு போறதெல்லாம் பார்க்கும்போது என்னமோ நாங்களும் உங்க கூட வண்டியில உட்காந்து வியாபாரத்துக்கு வர்ற மாதிரியே இருக்குடா பாக்குறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரிதான் உறவுகள் எல்லாருக்கும் இருக்கும்னு நம்புறோம். உம் இருக்கும் அப்படின்னு நினைப்போம், அவ்வளவுதான்.
சரி, நமக்கு அங்கிட்டு பார்க்கலாம். நாங்க
ஆமா ஆமா.
போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவனங்கள்.
வாழும் காலம் கொஞ்சமே ஜீவன ஒன்னும் தெரியலைனாலும் ரெண்டு பேரும் வாய வச்சு ஒப்பேத்துக்கிறீங்கக்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
வாய் இருந்தா எங்க ஆத்தா வாழ சொன்னா, இல்லைன்னா வந்துட சொன்னா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஆஹ் இல்லன்னா வாய் இருந்தா தான் யாராலையும் வாழ முடியும். ஏன்னா இந்த உலகம் அப்படி. இப்ப இருக்கிற நிலைமைக்கு நமக்கு வாய் இல்லாட்டி நம்ம ஒன்னும் செய்ய முடியாது உண்மையிலுமே. ஆனா ஒண்ணுங்க, இந்த கேரளாவுல எல்லா வீட்லயுமே முன்னாடி செடி வச்சிருப்பாங்க. ஒரு இயற்கையோட தான் இந்த வாழ்ந்து இப்போ வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அந்த வயநாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு செடினாச்சும் வச்சிருப்பாங்க.
ஆஹ்
ஒண்ணும் இல்ல, ஒரு சோத்து கத்தாலையாச்சும் நாலு நட்டு வச்சிருவாங்க.
ஐயோ, சோத்து கத்தலை பார்த்தா நான் ஒரு அந்த வீட்டுல சோத்து கத்தலை எடுத்துக்க சொன்னாங்க.
ஆமா, எடுத்துக்க சொன்னாங்க, மறந்துட்டு வந்துட்டாங்கன்னா.
ஐயோ மறந்துட்டான்.
சரி அடுத்த ட்ரிப் போக, இந்த பக்கமே வராமலா இருக்க போறோம், ஒரு சோத்து கத்தாழைய வாங்கிக்குவோம் வரும்போது.
ஆஹ்
அந்த வீட்டுல என்னடான்னா சோத்து கத்தால பெரிய மரம் மாதிரி வளர்ந்துருக்குதுங்க. போய்கிட்டு இருக்க ஏம்மா, எப்ப பார்த்தாலும் இந்த வீட்டுல வியாபாரம் கொடுப்பாங்களா? ம் பொடி அன்னைக்கு வியாபாரம் கிடைச்ச வெப்பகாலத்துல ஏற்கனவே வச்சிருந்த பொடியை இங்க வச்சுட்டு போயிட்டோம். ஆமா, இந்த வீட்டுக்கு முதலாளிக்கு தாங்க பொண்ணு வேணுமா. இந்த வீட்டை பார்த்துக்க, ஏற்கனவே காமிச்ச வீடு தான். பாவம், நல்ல பொண்ணு கிடைச்சா காலகாலத்துல அந்த பையனுக்கும் கல்யாணம் ஆகும். ரைட்டு.
அம்மச்சிக்கிட்ட பொடி எடுக்க போகிறோம்னு போனோமா, அப்புறம் அம்மச்சியும் கொஞ்சம் நானூறுரூவாய்க்கு பழசு கொடுத்தாங்க. கொஞ்சம் இரும்பு இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. முத்து கேட்டால் போகும்போதே வட்ட வட்டம் என்ன இருக்கும்னு பார்த்தீங்களா, வட்ட வட்டம் போகும்போதும் பழசு இருக்கும். வீட்டு வேலை பார்த்தா அப்படித்தான், எடுக்க எடுக்க தீராது.
அது அதாவது ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு போட்டு வச்சுட்டு போயிடுவாங்களா அந்த இதுல. சரி ஏதோ ஒன்று கிடைச்சிச்சு போனது. நான் பொடி எடுக்க தான் நாங்கள் போனோம். அப்புறம் கொஞ்சம் இரும்பு அது இதுன்னு கொடுத்தாங்க. சரி அதையும் விடுவானேன்ட்டு அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
அதையும் எடுத்துக்கிட்டு அதையும் எடுத்துக்கிட்டு நம்ம இரும்பு கடைக்கே வந்துட்டோம்.
ம்
தூக்கிட்டு என்ன நாளைக்கு வண்டிக்குள்ளே கிடக்கும். நம்ம அப்பப்போ விற்று அப்பப்போ பார்க்கணுங்க.
ஆமா. இப்போ நிதினுங்க, நிதினு நீங்க சாய கடையில் இருக்கிறேன், எனக்கு ஒரு முப்பது ரூபா போட்டு விடுங்க கூகுள் பே அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
பார்த்துக்கோங்க, இதே வியாபாரம் அன்னைக்கு வியாபாரம் இதே. நான் நான் சொல்லுவேன்ல, எங்கள் ராசிக்கு எங்கிட்டு போனாலும் பித்தளை செம்பு கிடச்சிரும்னு. அது இந்த வரங்க கிடச்சிருக்கு. கூப்பிட்டவரும் அந்த அந்த இந்த செம்பு இந்த கொஞ்சம் பழசு இதெல்லாம் கொடுத்தாரு. இந்த இரும்பெல்லாம் அந்த அம்மச்சி கொடுத்தாங்க. நான் லாஸ்ட்டு பொடி எடுக்க போனேன், அந்த அம்மச்சி கொடுத்தாங்க. பார்த்தீங்களா, இது நம்ம ஊரில் குத்துப்பொனின்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன். குத்துப்பொனின்னு சொல்லுவோம். அது வந்து நம்ம ஊரில் பித் ஆ
அது குத்து போனி இல்லம்மா, நெல்லு நெல்லு வேக வைக்கிற அண்டா.
நெல் வேக வைக்கிற அண்டா.
ஆமா
ஆமாம், இது ரெண்டு பக்கத்து காது புடி இரும்பு புடியில் இருந்துச்சு, உடச்சிட்டோம்.
ஆமா.
உடச்சிட்டு தான் தூக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செம்புன்னா அப்படி சிவப்பு கலரில் இருக்குங்க, பித்தளைன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க.
இப்படி அடுத்த வீட்டுகளை மறிச்சுக்கிட்டு இப்படி நிக்கிறீங்களே, வீட்டுக்கு தானே வருவோம். அங்க போனா என்ன, இங்க பாரு சைடுல.
என்னடா என்ன போ வர்றேன். இருங்க இருங்க, வண்டி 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 இருங்க இருங்க, முன்னாடி நிக்குது, நான் இறங்கிறேன், அப்ப வந்துருங்க. என்ன
என்னடி என்கிட்ட கேக்குற, நீ ஒண்ணு கொண்டுட்டு வரலையான்னு கேட்க போகுது. என்னடி வந்தோன்னு என்கிட்ட கேக்குற, நீ ஒண்ணு வாங்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி.
நான் ஒண்ணும் வாங்கிட்டு வரல, ஆனா என்னன்னு தெரியல, டெய்லி சாயந்தரம் வந்து இப்படி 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 ஒரு தடவு
அது அந்த தடவு கொடுக்கறதுக்கு தான் இந்த ஆட்டங்கள்.
இந்த ஆட்டம் டிங்கிடி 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 டிங்கிடின்னு.
நல்லா வின நீ எதுக்கு இந்த ஆட்டம் ஆட்டுற?
சேச்சி இட்லி பாத்திரம் கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு, இதுலதான் இட்லி வைக்கிறது.
அப்படி இல்லை, ஒரு இட்லி கேட்டதுக்காக இட்லி பாத்திரம்னா இது நல்ல பாத்திரமா இருக்கு. தூக்குனா அவ்வளவு தூரம், அதாவது எடை போட்டாக்க அவ்வளவு காசு கேட்காது. வேற யாருக்காச்சும் கொடுத்தாக்க
ஏங்க நூ ஒரு கிலோ இருக்குங்க, நூற்றி நாற்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். யாருக்காவது கொடுத்தா ஒரு இரநூறுவாய்க்கு கொடுத்தா கூட நமக்கு ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும்.
அவங்களுக்கு ஒரு பாத்திரம் யூஸ் ஆகி போயிடும்.
அவங்க இரநூறுவாய்க்கு இந்த பாத்திரம் வாங்க முடியுமா? முடியாது.
வாங்க முடியாது, வாங்க முடியாது.
ஒரு செட்டு எப்படி பார்த்தாலும் நானூறுரூவாய்க்கு மேலே தான் வரும். முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா. நான் வித்திரிக்கையெல்லாம் கொண்டு போயிட்டு, அதனால்
அந்த அம்மச்சி வந்து அப்படின்னு அடிக்கும் பார்த்தீங்களா ப்ரெஷர்ல, அந்த மாதிரி ஸ்டீல்லே வாங்கிட்டாங்களா. அவங்க ரெண்டு பேர் ஆயிட்டாங்களாம். அவங்க பிள்ளைங்களாம் இருந்தப்போ வச்சிருந்ததா, இதை யூஸ் பண்ணாமலே இருந்துச்சு. இப்போ நான் வந்து ப்ரெஷர்ல வாங்கிட்டேன், குக்கர் இட்லி குக்கர் வாங்கிட்டேன், எனக்கு இது தேவையில்லைன்னு சொல்லி கொடுத்தாங்க. இதை வாங்கினதோட என்ன சொல்றாங்க, எங்க வீட்டு ஆளுதான் இட்லியா கேட்பாரு. ஏற்கனவே இங்க இட்லி பாத்திரம் இருக்குது, எங்க வீட்டு ஆளுதான் இட்லியா கேட்பாரு, இட்லி பாத்திரத்தை நான் எடுத்துக்கிறேன்.
இது கைப்பிடி சுடாமல் இருக்கணுங்கிறதுக்காக துணி கட்டி வச்சுருக்காங்க.
ஆமா, அது எடுக்கும்போது சுடக்கூடாதுன்றதுக்காக.
ஆ ரைட்டு. என்கிட்ட இருக்க இட்லி பாத்திரம் தான் சேம் இதே தான், இதே மாதிரி தான் இருக்குது.
ம் ஆமா,
அதுவும் செகண்ட் ஹேண்டில் கிடச்சது தாங்க.
சரி பேசிடுவோமா?
ரைட்டு.
கொண்டா கையை பிடிச்சிட்டு இருக்காடா வா.
ஆ அங்கே நின்று பேசிக்க, அப்புறம் வெளிச்சம் கிடைக்காது.
ம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட வீட்டில் போயிட்டு நாங்கள் வியாபாரம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு லைவும் வர முடியாமல் போச்சு. கரண்ட்டே இப்போதான் வந்துச்சான் சொன்னாங்க. கொஞ்சம் பேப்பர்லாம் கிடச்சிச்சா அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆகி போச்சுங்க.
இப்போ இந்த வீடியோ வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியலை, இருட்டாயிரும்.
தெரியலை.
எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பாருங்கள்.
ஆமாம்
ஏன் லைவ் வரலைங்கிறத எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு கிளியர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நாளைக்கு கண்டிப்பாக, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம சாந்தா எழுபத்தி நாலு அறுபத்தொம்போதுன்ற ஐடியில் கண்டிப்பாக நம்ம லைவ் வந்துடுவோம். ஓகேவா? இல்லை நாளைக்கு தம்பி ஐடியில் போயிடுவோமா?
ம் பார்ப்போம். நம்ம சொல்கிறது எதுவுமே பொசுக்கு நடக்க மாட்டேங்குது.
ஏதோ ஒன்றில் நாங்கள் நாளைக்கு வருவோங்க. சொல்கிறது எதுவும் நடக்க மாட்டேங்குதா, அதனால நமக்கு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நாளைக்கு ஏதாவது ஒரு ஐடியில் நாங்கள் லைவ் வர்றோம். ஓகேவா? சரி ஓகே, ரொம்ப நேரம் இருக்க விடும்போது நாங்களும் போய் வியாபாரம்லாம் பார்த்து வந்துச்சு. இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் என்னென்னா, நிறைய பேர் வந்து அக்காவை வந்து க்ளவுஸ் போட்டிருந்தாங்க, அண்ணன் க்ளவுஸ் போடவே போடவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
அதை
பழசு பிறக்கிறது எல்லாமே அக்கா தான். நான் போய் சாக்கை கட்டி எடையை போட்டு வண்டிக்கு தூக்கிட்டு வர்றதுக்கு எனக்கு எது க்ளவுஸுன்றனால தான். இந்த வேற முள்ளு கம்பி நானும் சேர்ந்து ஏதாச்சும் எடுக்கிறது, கம்பி கிம்பி உடைக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நான் க்ளவுஸ் போட்டுக்கிறேன்னு நான் சொல்லி சொல்லியிருந்திருக்கேன்.
இல்லை போட்டுக்கங்க. ஏன் போடாமல் இருக்கிறனால இவங்களுக்கு கையில் என்னமாவது ஒட்டுனா ஒரு அறுப்பு மாதிரி இருக்கும்.
ஒரு ஒரு மரமரப்பு மாதிரியே இருக்குது. அதனால
அது ரெண்டாவது வெங்காயம் உரிச்சோம்னாலாம் அவங்களுக்கு பிடிக்காது. அந்த நெகத்துக்குள்ளெல்லாம் ஏதாவது போய் இருந்துக்கிறோம்னு பிடிக்காது. திரு பொதுவாகவே எப்படி சொல்கிறது, நிறைய விஷயங்கள் அரு ஒரு ஒரு மாதிரி விஷயங்கள்ல அவருக்கு கையை உறுத்துன மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ச சங்கடமாக இருக்கும் பாரு.
அதுதான் அதனால தான் அதை போடலை. இருந்தாலும் நான் இப்போ சொல்லி போட சொல்லி நான் எங்களோட நன்மைக்கு தானே நீங்கள் சொல்கிறீங்க, அதில் தப்பு கிடையாது.
அது போட்டுக்கிறது நல்லது தான். கண்டிப்பா நானும் போட்டுக்கிறேன். ஓகேவா? கண்டிப்பா, கண்டிப்பா.
க்ளவுஸு போடுறதுல ஒன்றும் தப்பு இல்லை, அது மாதிரி ஷூ சாக்ஸ் போடுறதுலையும் தப்பு இல்லைன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
தப்பு இல்ல. அந்த ஷூ சாக்ஸ்ன்னு சொல்லும்போது தான் ஞாபகம் இருந்துச்சு.
ஆ
நெறைய பேரு நெறைய பேர் இல்ல. ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, மலேசியால போய் நீ ஜீன்ஸ் பேண்ட், டீ ஷர்ட் போட்டு அலைஞ்சுகிட்டு இருந்தா, எங்க வியாபாரத்துக்கு இப்படி அலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஏங்க எந்தெந்த ஊரில் எந்தெந்த ஆ அப்படித்தான் இருக்கணும்.
எந்தெந்த ஊர்ல எப்படி எப்படி இருக்கணுமோ, அப்படி அப்படி தாங்க நம்ம இருக்கணும்.
எனக்கு அதுவும் இல்லாமல் நான் போடணும்னு ஆசைப்பட்டேன்னா கண்டிப்பாக போடுவேன். அதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு பயந்து நான் போடாமல் இருப்பேன்னு கிடையாது. எனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக போடுவேன். அதுவும் இல்லாமல் போன இடத்துல எனக்கு ஜீன்ஸும் அந்த டாப்பும் போடணும்னு தோணுச்சு, நான் போட்டேன். என் வீட்டுக்காரர் ஒத்துக்கிட்டாரு, நான் போட்டேன்.
ஆமா.
நான் போடும்போது அதை பா பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கலேன்னு தோணுச்சுன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்க்காதீங்க. அதுக்கு என்னடா இப்படி பேசுகிறேன்னா சொல்லாதீங்க.
ஆமா. இல்ல, இல்ல. அவங்க கேட்டிருந்ததே ஒரு ரூடா தான் கேட்டிருந்தாங்க.
இதுதான் நிஜம். இல்லை நீங்கள்
நீங்க எப்படியா அங்கே எப்படி ஜீன்ஸ் பேண்ட், டீ ஷர்ட் போட்டு அலைஞ்ச அந்த மாரி இங்க இந்தியாக்குள்ள அலைஞ்சு பாரு.
நான் ஏன் இந்தியாவுக்குள்ள ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் போட்டு பார்த்ததே இல்லையா நீங்கள் லேடிஸ் எல்லாம்?
அந்த மாரி அதாவது இல்ல போட்டு
இந்தியாவுக்குள்ள ஏன் ஜீன்ஸ் பேண்ட் போட்ட பிள்ளைங்களே இல்லையா? இல்லை பெரியவங்க தான் இல்லையா? படித்தவங்க எல்லாரும் போடுவாங்க. ஜீன்ஸ் போட்டவங்கலாம் பெரிய கொலை குத்தமும் கிடையாது, ஜீன்ஸ் போட்டவங்க கெட்டவங்களும் கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன நீங்கள் அந்த ஜீன்ஸு போட்டவங்கெல்லாம் கெட்டவங்கன்னு சொன்னீங்கன்னா போட்டவங்கெல்லாம் உங்கள்கிட்ட சண்டைக்கு வருவாங்க.
<laughs>
திருப்பி ஜீன்ஸ் போடுறது ஒன்றும் பெரிய தப்பும் கிடையாது. என்னை கேட்டால் ஃபுல் ஃபுல் கவர் பண்ணி இருக்கிறது தான் அந்த ட்ரெஸ்ஸே. அது வந்து எனக்கு இங்கே போடணும்னு தோணுச்சு, நான் போட்டேன். இப்போ என்னோட பழசு பிறக்கிற வியாபாரத்துக்கு எனக்கு சுடி ஓகேயா இருக்குது, நான் அதை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதே சு- இங்கேயும் ஜீன்ஸ் பேண்ட் போட்டாலும் தப்பு ஒண்ணும் இல்ல.
ஆ
இருந்தாலும் அந்த அந்த இடத்துக்கு அந்த Dress தேவையில்ல அப்படின்றது காரணத்துக்காக நம்ம சுடிதார் போட்டுக்கிட்டு போய்க்கிட்டு இருக்கிறோம்.
எனக்கு பிடிச்சிச்சுன்னா நான் போடுவேங்க. யாருக்கும் பயந்துக்கிட்டுலாம் நான் போடாமல் இல்லை. என் புருஷன் ஒத்துக்கிட்டா நான் கண்டிப்பாக போடுவேன். என் குடும்பமே என்கிட்ட எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்போது என்னைய பற்றி போ இதை போடாத அதை போடாதேன்னு குற்றம் கண்டுபிடிச்சி பேசுகிறவங்களுக்கு நான் ஏன் பயப்படணும்? பயப்பட மாட்டேங்க, கண்டிப்பாக பயப்பட மாட்டேன்.
ஆமா.
ஓகேங்களா? சரி, மற்ற யாரும் எங்கனை தப்பாக நினச்சிடாதீங்க.
ரைட், ரைட்.
என்கிட்ட ரூடாக கேட்டவங்களுக்கு நான் ரூடாக தான் பதில் சொல்லியிருக்கேன். நான் சொன்ன கருத்து கரெக்டாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால நான் தைரியமாக சொல்லியிருக்கேங்க. சரி, ஓகேங்க, பாருங்கள், பார்த்து.
ஆமா, ஆமா. சரி ஓகேங்க. ரொம்ப இருட்டிருச்சு பாருங்க.
ஆ பாய்ங்க.
பாரு பத்திரமா இருங்க. பாய்.